அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எதிர்கொள்வது கடினமாக இருக்குது. உங்களுடைய பொறுமை இழக்க நேரிடலாம். உங்களுடைய அணுகுமுறையில் அமைதியும் உறுதியும் அவசியம். பணிகள் நல்ல முறையில் நடப்பதற்கு சாத்தியமான நாளாக அமையாது. பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. உங்கள் துணை உங்களை உதாசீனப்படுத்துவதன் காரணமாக உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும். உங்கள் எரிச்சல் உணர்வுகளை அவர்களிடம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது. இதனால் குழப்பத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலுமே பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்த முடியாது. கண்கள் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற பாதிப்புகளுக்கு சிகிச்சை தேவைப்படலாம். ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை காதல் நிறைந்ததாக இருக்கு. பணத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சேமிப்பு திட்டங்களில் சேகரிப்பதன் மூலம் பணத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் ஆர்வம் காரணமாக உங்களுடைய செயல்களை நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. உங்களுடைய நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை நீங்கள் விரைந்து எடுப்பதற்கு பணமும் விரைவாக காணக்கூடியதாக இருக்கு. சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். மேலதிகாரியிடம் பதவி உயர்வு என்ற பெயரில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய மனது உணர்ச்சிக்கு ஆட்பட்ட நிலையில இருக்கு. இதனை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு உறவை வளர்க்க உதவும். இன்று வளர்ச்சி காணக்கூடிய நாள். வசதியுடன் நீங்க இருப்பீங்க. உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்க செய்வீங்க.
இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். பணியிட சூழல் சில ஏமாற்றங்களை உணரக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடைய ஆதரவு குறைந்து காணக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய பணி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். இன்று மிகவும் நீங்க மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல இந்த உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் அவருடன் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காரணத்தினால இன்று கணிசமான தொகை சேமிக்க இயலாது. உறுதியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி காணலாம். முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களை இன்று உங்களுக்கு கடவுள் வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பதற்கான மாறாக உங்களுடைய பலன்கள் கிடைக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களிடம் இன்று இணக்கமான உறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு நீங்க மேற்கொள்ள நேரிடலாம். குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு காணப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணரக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படலாம். இதனால பணிகள் உங்களுக்கு நிலுவையில இருக்கும். உங்க துணையிடத்துல கவனமாக பழக வேண்டும். உங்க இருவருக்கும் இடையே தொடர்பாடல சில குறைபாடுகள் காணப்படலாம். மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையாது. பண இழப்புகள் காரணமாக உங்க வங்கி இருப்பு கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காதுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையுடன் காணக்கூடிய ஒரு நாள். அது மட்டுமில்லாமல் நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சிகளே போதுமானதாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளுக்கும் லட்சியங்களுக்கும் சற்று இலகுவாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணியாற்றும் விதத்துல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வீங்க. உங்களுடைய பணி உங்களுக்கு மேலதிகாரிகளால் பாராட்டப்படும்.
அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் மிகவும் கலகலப்பாக காணப்படுவீங்க. உங்க துணை இடத்துல மகிழ்ச்சியான எண்ணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொடர்பாடல் திறமை மூலமாக உங்களுடைய பிரியமானவர்களின் இதயத்துல நீங்க இடம் பிடிப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகமாக காணப்படும். திறன்பட செயலாற்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இன்று மாலை உங்கள் துணையை நீங்க சந்திக்கலாம். இது உங்களுக்கு இருவருக்கும் இடையில ஒரு நல்ல சந்திப்பாக கூட அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி தரும் வார்த்தைகளை பேசி உங்கள் துணையை நீங்க திருப்திப்படுத்துவீங்க. பணவரவு சிறப்பாக இருக்கு. நிதி நிலையில எந்த விதமான கட்டுப்பாடுகளும் காணப்படாது. ஆடை, ஆபரணம், ஆடம்பர பொருட்கள் போன்ற பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள்ல உங்களுடைய வேலையின் தரம் குறைந்து காணப்படுவதன் காரணமாக உங்களுடைய பணி உங்கள் மேலதிகாரிகளின் கேள்விக்கு ஆளாகலாம். உங்க துணையிடத்துல பேசும்போது கோபமான உணர்ச்சிகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். கூடுதல் சுமை காரணமாக இன்று பணத்தை அதிக அளவுல நீங்க செலவு செய்ய நேரிடலாம். உங்களுடைய மனதில் தோன்றும் அமைதியற்ற உணர்வுகள் காரணமாக அசௌகரியமாக நீங்க இருப்பீங்க. தலைவலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றலாம். இதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் வெற்றி காண்பது கடினம். பணியில் அதிக பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். மே உங்களுக்கு மேலான கவனம் பணியில முன்னேறி செல்ல வழிகாட்டக்கூடியதாக இருக்கு. உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலையில காணப்படுவீங்க. இதனை உங்களுடைய அணுகுமுறையில வெளிப்படுத்துவீங்க. இதனால் தேவையற்ற சர்ச்சைகள் ஏற்படலாம். பண வளர்ச்சி காண்பது கடினமாக இருக்கு. பண இழப்புகள் ஏற்படலாம். தொண்டையில் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெந்நீர் குடிப்பதன் மூலம் உபாதைகள் உங்களுக்கு குறையலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. நல்ல முதலீடு ஆலோசனைகளில் நீங்கள் பங்கு பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய நெறிமுறைகளை கையாளக்கூடியதாகவும் இதனால் அவரை நீங்கள் நன்கு நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணியில் தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. எனவே பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்புடன் காணக்கூடியதாகவும் வெற்றிக்கான முயற்சி செய்யக்கூடியதாகவும் இருக்கு. திடமான சிந்தனைகள் செயலாக்கக்கூடியதாக இருக்கு. வெற்றிக்கான உங்களுடைய முயற்சி ஜெயிக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல ஆரோக்கியம் காணப்படும். நீங்கள் எதையுமே லேசாக எடுத்துக்கொள்வீங்க.
உங்களுடைய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.